அன்னை பராசக்தி ஐம்பத்தோரட்சரத்தி கண்ணனூர் வீற்றருளும் கற்பகத்தின் மின்னு புகழ் பஞ்சாட்சரத்தி பாமாலை யான் பாட குஞ்சரத்தோன் பாதம் குறி, குஞ்சரத்தோன் பாதம் குறி. மாரிக்கு நிகராக வாழ்ந்திடும் சமயபுரம் மாரியே உனை பணிந்தேன். வீறிட்டு எழுந்திட்ட சூரன் தலை கொய்து மிதித்து உட்கார்ந்த தேவி திரிசூல நாயகி தெய்வீக பாலினி என் தீவினையை போக்க வருவாய். அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. ஆயிரம் கண்ணுடைய சமயபுர மாரியே அண்டி உன் தாழ் பணிந்தேன். ஆர்வமாய் வந்து என் தொல்லைகள் நீங்கிட துணை புரிந்து அருள் புரிவாய். ஆன்றதவ முனிவர்கள் மன்னர்கள் பக்தர்கள் வழிபட்டு வந்த தாயே அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. பக்தி நெறி மேலிட்டு பித்தனாய் உன் சன்னதியில் கவி பாடி தாழ் பணிந்தேன். துக்கம் விலக உன் சன்னதியை வலம் வந்தேன். துன்பம் அதை தீர்த்தருளுவாய். ஓங்கார தேவியே உஜ்ஜயினி காளியே பொன்கரகம் பூண்ட தாயே அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. இடுகாட்டு எலும்பினை மாலையாய் பூண்டு துடுகாட்டு சாம்பல் பூசும் உடுக்கையொளி கிளப்பியே உலகை ரட்சித்திடும் ஆய் திரு கருமாரியே. எக்கால தேவியே காரண சௌந்தரி கண்ணகியே உனை பணிந்தேன். அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. சாம்பவி சாரதா சமயபுர மாரி உன் சன்னதியில் தான் பணிந்தேன். சார்ந்து என் குறைகளை தீர்த்திட காத்திட இன்னும் மனம் இறங்கவில்லையே. தீர்த்த புனலாடி திருக்காவேரி வடகரில் தீ மூட்டி அமர்ந்தாயே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. தலைமாலை பூண்டிட்ட சங்கரி சமயபுரதாரணி உனை பணிந்தேன். தலையாய மந்திர தந்திர சக்திகளை மைந்தனாம் எனக்கு அருளுவாய். தஞ்சை வளர் மாரியே தாரணி புகழ் சக்தியே தஞ்சமென தாழ் பணிந்தேன். அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. உடுக்கையொலி பொம்பையொலி கேட்டு அதற்கேற்றபடி கூத்தாடும் கும்பதேவி. இடுக்கனை போக்கியே இன்னருள் தந்திடும் அம்மை உன் தாழ் பணிந்தேன். கடல் சூழ் பாரத நாடு நலம் பெற நாரணியே காத்தருளுவாய். அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. ஆயி மகமாயி உன் அருளின்ற நாட்டினில் அற்புதம் கோடி கோடி. ஆயி மகமாயி உன் அருளினால் கண் பெற்ற மக்கள் தாம் கோடி கோடி. ஆயி உன் அடிமை சந்தானம் பாடிய விருத்தமதை கேட்டருளுவாய். அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. அருளோங்கும் அருள் திரு அரங்கனின் தங்கையே அன்னை கண்ணனூர் மாரியே. எங்கும் புகழும் வேத பராபரை திங்கட்சடையன் ஒரு பாகத்து அமர்ந்தவள். ஆயி சமயபுர மாரியை துதித்தாள் தாய் போல் வந்து நம் தீவினைகள் தீர்ப்பாள். சமயபுர மாரியம்மன் விருத்தமிதை படித்திட்டால் பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர், பாக்கியமெல்லாம் பெற்றிடுவீர்.